நீங்கள் உங்களுக்கே ஒரு 2 கேள்வி கேட்டு பாருங்களேன். நம்ம லைஃப்பில் நம்ம பிடிச்சதான் பண்ணிட்டு இருக்கோமா? இந்த 2024 நம்ம எதை எதெல்லாம் பண்ணணும்னு நினச்சோமோ அதெல்லாம் பண்ணிட்டோமா? கண்டிப்பாக 90% பேர் பண்ணாமல் தான் இருப்பீங்க. இதுக்காக உங்களுக்கு ஒரு குட்டி ஸ்டோரி சொல்கிறேன். ஒரு ஊரில் ஒரு சின்ன பையன் இருந்தான். அந்த சின்ன பையன் விளையாண்டுட்டு இருக்கும்போது அந்த இடத்துல ஒரு பட்டாம்பூச்சியை பார்க்குறான். அந்த பட்டாம்பூச்சி அவன் பிடிக்கலான்னு பார்க்குறான். ஆனால் அந்த பட்டாம்பூச்சியை அவனால் பிடிக்க முடியல, அது பறந்து போயிருது. திருப்பி அவன் அந்த பிடிக்கலான்னு பார்க்குறான், அந்த பட்டாம்பூச்சி ரொம்ப தூரம் பறந்து போயிருது. என்னடா இந்த பட்டாம்பூச்சியை நம்மளால பிடிக்கவே முடியலன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் விட்டுறான். கண்டிப்பாக நான் அந்த பட்டாம்பூச்சியை பிடிச்சே தீருவேன்டா அப்படிங்கிற ஒரு முடிவு எடுக்கிறான் அந்த பையன். அதுக்கப்புறம் அவங்க வீட்டு பக்கத்துலேயே நிறைய செடி கொடிகளாக நட ஆரம்பித்தான். அந்த செடி கொடிகளுக்கு அவன் ரெகுலராக தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்தான். இதே மாதிரி அவன் தினமும் தண்ணி ஊற்றிக்கிட்டே வந்து கன்சிஸ்டன்ஸாக தண்ணி ஊற்றிக்கிட்டே இருந்தான். இதே மாதிரி பண்ணிட்டு இருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 மாதம் கழிச்சு அந்த செடி கொடிகள் எல்லாமே பெருசாகி ஒரு மரமாக ஆயிடுச்சுங்க. அந்த செடி கொடியெல்லாம் பூலாம் வர ஆரம்பிச்சிச்சுங்க. கிட்டத்தட்ட அந்த இடமே ஒரு தோட்டம் மாதிரி ஆயிடுச்சு. இதுக்கப்புறம் தாங்க எப்போ ஒரு பட்டாம்பூச்சி அவன் பிடிக்க போய் அவன் ட்ரை பண்ணி அந்த பட்டாம்பூச்சி பறந்துச்சோ அதே பட்டாம்பூச்சி கிட்டத்தட்ட ஒரு 1000 பட்டாம்பூச்சி அவன் தோட்டத்தை தேடி வந்துச்சுங்க. இதே மாதிரி தாங்க நம்மளும் ஒரு விஷயத்தை ரொம்ப ட்ரஸ்ட் பண்ணி விடாமுயற்சியோட பண்ணால் கண்டிப்பாக நமக்கு வெற்றி நிச்சயங்க. கண்டிப்பாக இந்த 2025 நிறைய பேர் resolution எடுத்திருப்பீங்க. இந்த resolution எப்படி ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். அதான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம ரெசல்யூஷனை ஃபாலோ பண்ணுறதுக்கு நம்ம பண்ண வேண்டிய முதல் விஷயம் ஃபஸ்ட்டு பிலீஃப் your self. உன்னை நீ நம்பு. உலகத்தில் நம்மளை யார் என்ன சொன்னாலும் இது உன்னால் பண்ண முடியாதடா, டே இதை நீ பண்ணவே மாட்டாடா, எவன் என்ன சொன்னாலும் முதல்ல நீ நம்பணும். உன்னால் பண்ண முடியும்டா, இது என்னால் முடியும்டா, நான் பண்ணி காட்டுறேன்டா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் முதல்ல நம்பணும். அப்போ தான் நம்ம முதல்ல சக்ஸஸ் ஆக முடியும். நம்ம சக்ஸஸ் ஆகிறதுக்கான ரெண்டாவது தாரக மந்திரம் கன்சிஸ்டன்சிங்க. ஆமாங்க, இந்த கன்சிஸ்டன்சிங்கிறது சக்ஸஸுக்கு ரொம்ப முக்கியம். ஒருத்தன் தன்னோட லைஃப்பில் ஸ்மார்ட் ஒர்க் பண்ணி கூட தோற்றுருப்பான். ஆனால் கன்சிஸ்டன்சியாக ஒருத்தன் ஒரு விஷயத்தை பண்ணுறவன் கண்டிப்பாக தோத்ததை சரித்திரமே இல்லைங்க. நம்ம எந்த ஒரு விஷயத்தை பண்ணாலும் தொடர்ச்சியாக ஒரு விஷயத்தை பண்ணிக்கிட்டே இருக்கணுங்க. அப்போ தான் நம்மளுக்கு அந்த சக்ஸஸ்க்கான வழியை நமக்கு கிடைக்கும். எப்படா ஒரு விஷயத்தை தொடர்ச்சியாக நம்ம கன்சிஸ்டன்சியாக பண்ணணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, முதல்ல உங்களுக்குன்னு ஒரு ஷெட்யூலை போட்டுங்க. இந்த விஷயத்தை நம்ம இந்த டைமுக்குள்ளே இவ்வளோ நேரத்துக்குள்ளே நம்ம தினமும் பண்ணணும் அப்படிங்கிறது உங்களுக்கே ஒரு ஷெட்யூல் போடுங்க. அந்த டைமில் உங்களுக்கு வேறு எந்த வேலை இருந்தாலும் அந்த வேலையை ஒதுக்கி வச்சுட்டு உங்களோட ஸ்கில்லை வளர்க்கறதுக்காக அந்த விஷயத்தை நீங்கள் பண்ணியே ஆகணுங்க. ஃபஸ்ட்டு அந்த விஷயத்தை பண்ணும்போது உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் நீங்கள் அதை தினமும் பண்ண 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 ஒரு 21 நாள் நீங்கள் தொடர்ச்சியாக பண்ணீங்கன்னா அது உங்களுக்கு ஒரு ரெகுலரான ஒரு வேலையாகவே ஆயிரும். இப்படி நீங்கள் அந்த விஷயத்தை ரெகுலராக பண்ண பண்ணவே உங்களுக்கு சக்ஸஸான வழிக்கு நீங்கள் தானாக போயிட்டே இருக்கீங்க. அண்ட் மூணாவது தாரக மந்திரம் பிளானிங். பிளானிங்கிறது அதே மாதிரி ஒரு சக்ஸஸ்க்கு ரொம்ப முக்கியமான விஷயங்க. நம்ம என்ன விஷயத்தை பண்ண போகிறோம், அதை எப்படி பண்ண போகிறோம், அதை எந்த டைமில் பண்ண போகிறோம் அப்படிங்கிற பிளான் நம்ம லைஃபுக்கான சக்ஸஸ்க்கு ரொம்ப முக்கியங்க. சும்மா ஏனோ தானோன்னு பண்ணுறது யார் வேணாலும் பண்ணலாங்க. ஆனால் எவன் ஒருத்தன் பிளான் பண்ணி பண்ணுறானோ அவனுக்கு தான் எப்படி முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு வழி தெரியும். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணும்போது தான் நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணுறீங்க அப்படிங்கிறது உங்களுக்கே தெரியும். இந்த மாதிரி நீங்கள் பிளான் பண்ணி பண்ணும்போது நீங்கள் ஒவ்வொரு ஸ்டெப்பாக நீங்கள் சக்ஸஸுக்கான அந்த படிக்கட்டை ஏறிட்டே இருக்கீங்க. நீங்கள் இப்போ ஒரு விஷயத்தை பிளான் பண்ணி செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா அந்த பிளான் சக்ஸஸ் ஆகலைன்னா நீங்கள் அந்த பிளானை தான் மாற்றணும், உங்களோட இலக்கை மாற்றக்கூடாது. இந்த 3 விஷயமான பிலீஃப், கன்சிஸ்டன்சி, பிளானிங் இதை யார் கரெக்டாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்களோ அவங்க தாங்க லைஃப்பில் ஜெயிக்கிறாங்க. ஸோ இப்போவே நீங்கள் 2025 என்ன பண்ண போகிறீங்க அப்படிங்கிறத முடிவு பண்ணுங்கள். எனவே இந்த 2025 நீங்கள் எடுத்த ரெசல்யூஷனை இந்த 3 விஷயத்தை நீங்கள் கரெக்டாக பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் இந்த 2025 ஜெயிச்சே தீருவீங்க. இந்த 2025 நீங்கள் என்னென்ன resolution எடுத்துருக்கீங்க அப்படிங்கிறத கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதே மாதிரி இதே மாதிரி உங்களுக்கு யூஸ்ஃபுல்லான கண்டென்ட் வேணா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைபும் பண்ணிருங்க. Until then, tata, bye bye, stay back.